கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்பூர் தாலுகா முருக்கம்பள்ளம் கிராமத்தில் அமைந்துள்ள திரௌபதி அம்மன் கோவிலில் நடைபெற்ற அர்ஜுனன் தபசு விழாவில் குழந்தை வர வேண்டி மடிப்பிச்சை வாங்கி பெண்கள் நூதன வழிபாட்டில் ஈடுபட்டனர் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஏனத்தகிரி அருகே உள்ள முருகம்பள்ளம் கிராமத்தில் எழுந்தருளியுள்ள அருள்முக திரௌபதி அம்மன் திருக்கோவிலின் ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மகாபாரத பெருவிழா கடந்த மாதம் இரண்டாம் தேதி துவங்கி மகாபாரத பெருவிழா நடைபெற்று வருகிறது பதினெட்டு நாட்கள் நடைபெறும் இந்த விழாவில் நாள்தோறும் திரௌபதி அம்மனுக்கு அபிஷேகங்கள் ஆராதனைகளுடன் சிறப்பு வழிபாடுகள் திருக்கல்யாணம் மட்டுமன்றி மலையூர் ராமர் நாடக கலை குழுவினரின் சார்பில் மகாபாரத நாடகங்களும் நடைபெற்று வருகிறது இவ்விழாவின் முக்கிய நிகழ்வான அர்ஜுனன் தபச விழா நடந்தது இதனை பள்ளம் பாலைப்பள்ளி எலத்தகிரி காத்தடிப்பம் வெண்ணம்பள்ளிடுத்து மாதகுப்பம் மேல் அக்ரஹாரம் ஆகிய எட்டு கிராமங்களை சேர்ந்த மக்கள் இணைந்து நடத்தினார்கள் இதில் மகாபாரத போரில் கௌரவர்களை அளிக்க சிவபெருமானிடம் ஆயுதம் பெற வேண்டிய அர்ஜுனன் தவசு மரத்தின் கீழ் சிவபெருமானுக்கு சிறப்பு பூஜைகள் செய்த தவசு மரத்தில் ஏறும் நிகழ்வு வெகு விமர்சையாக நடைபெற்றது இந்த நிகழ்வில் குழந்தை வரம் வேண்டியும் யாவரும் நோய் நொடிகள் நீங்கி கிராம மக்கள் கால்நடைகள் செழிக்கவும் மக்கள் அனைவரும் நலமுடன் இருக்க வேண்டியும் ஆண்களும் பெண்களும் தவசு மரத்தினை சுற்றி வழிபட்டனர் பின்னர் தவசு மரத்தில் இருந்து வீசப்பட்ட பிரசாதத்தினை பெண்கள் மடிப்பிச்சை எடுத்து நூதன வழிபாட்டில் ஈடுபட்டனர் இவ்விழாவுக்கான ஏற்பாடுகள் எட்டு கிராமங்களை சேர்ந்த தர்மகத்தாக்கள் உள்ளிட்ட கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர் ये सर सर आके नीचे बैठिए ओनली टू हैं ए ए ए ए இவர் என்ன பண்றாரு போட்டா பிடிக்கிறதுக்கா கேமரா எடுக்கிறதுக்கா